இருநூறு ஆயிரத்தி இருநூறு. வா, இதை கேளுங்க.
ஆயிரத்தி இருநூறு.
வாழ
ஓ எத்தனை உறவுகளே, நான் உங்கள் Amal view. இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட பொற்பதி இந்த கடற்கரையில் ஏராளமான மீன்கள் இன்றைக்கு பத்தஞ்சில் வந்திருக்கு. அந்த மீனை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இன்றைக்கு மீன்கள் என்னென்ன போட்டில் என்னென்ன மீன்கள் வந்தது, சந்தைக்கு என்னென்ன மீன்கள் வருதுன்ற விடயத்தை தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் எங்களோட சந்தை நிலவரத்தை பார்க்க போகிறோம். என்ன சொன்னால், நிறைய ஒரு போட்டுக்கு வந்து திருக்கையில் நிறைய பட்டிருக்கு, கட்டா நிறைய பட்டிருக்கு. அப்போ இன்றைக்கு சந்தைக்கு வந்து ஒரு இடமே மீன்கள் இல்லை, நிறைய இடத்துல மீன் கிளைகிறாங்க. நான் இன்றைக்கு எங்களோட ஊரில் நிறைய திருக்கை, நிறைய கட்டா, நல்ல விலை போகக்கூடிய மீன்கள் எல்லாம் இந்த எங்களோட சந்தையில் இருக்குது. வாங்க, நாங்கள் இன்றைக்கு சந்தையின் நிலவரம், சந்தையில் என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கு போகுதுன்ற விடயத்தை நாங்கள் இன்றைக்கு முழுசாக நாங்கள் பார்ப்போம். நீங்கள் என்னுடைய சேனலை முதல் தடவையாக பார்க்குறீங்களா இருந்தாலும் மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நாங்கள் வீடியோக்கு போகலாம். இப்போ சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ. இதான் நீலக்காளி நண்டு, கம்பெனி நண்டு.
வாழ வாழ ஓடிய வாழ. ஆயிரம் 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 ஆயிரம். இருநூறு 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 இருநூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது முன்னூற்றி ஐம்பது.
கொழுப்பு கடானா கழுப்பிட்டான்.
ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறு. எத்தனை? நூற்றி ஐம்பது இருநூற்றி ஐம்பது வந்துருக்க.
கையை போட்டு
காலங்கள் எத்தனை?
மூண்டாரியா
நாலு அஞ்சு.
எனக்கு நீ இப்ப எடுத்துக்காங்கடா அங்க போய். நீ நீ இப்ப எடுத்து ஓடி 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 ஓடி
பாருங்க, இதை அப்படியே விட கொடு.
அங்க நிப்பாங்கடா, நீ போடா. இந்த இதா இருக்கு.
எனக்கு எனக்கு
இந்த இந்த போ.
நீங்க நேல பதினாறு கழிக்கல, பதினாலு பதினஞ்சு.
அடே, ஒரு பேப்பர் ஒன்று வேண்டி எழுதுடா. கணக்க பேருக்கு கொடுக்குறது இல்லடா போன்ல.
கொழுப்போ ஓமாடா கொழுப்பு.
பதினாறு
ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று பை பை ஒன்று தான்.
ஜேஸ்மன் போடுங்க.
இது இது என்ன மாதிரி? அது நிறந்தா இருக்கு.
ஜேஸ்மன் போடுங்க. ஆறு கொண்டாரு.
இங்க ஜீரோ ஒன்று.
தேர்வானே.
அப்படி சைவர் அடிய நான்.
மேல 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 மேல
மேலே மேலே.
ரைட்டா வை.
என்ன உப்பு எல்லாம் வித்தியாசம்.
சரி,
சைவர் தான் சரிதான்.
நாலரை அஞ்சு
அஞ்சு அஞ்சு ஏழரை அஞ்சு.
ஹெல்ப் பண்ணுவேன்னா என்ன
ஜேஸ்மன் தோலி ஆறு மூன்று கட்டா ரைட்.
ஆறு ஒன்பது.
நான் போடு பத்து
கூட்டம் ரெண்ட மாதிரி கிடக்கு.
அஞ்சரை கிலோ.
அந்த அந்த திருப்பி என்ன அவன் பொருளாத ஆரம்பி கதைக்கா ஒரு நாளைக்கு நின்று வாரம்
செய்யறாங்களோ.
ஓடுவான் இதுக்கு கட்கோட்டை. ஏய் மற்ற மற்ற கொண்ட இருக்கலாம்.
இருநூறு இருநூறு இருநூறு
ம்
மனத்திருக்கே கொண்டு வச்சிடுறா.
ஆயிரத்தி இருநூறு. வா இதை கேளுங்க.
ஆயிரத்தி இருநூறு.
வாழ
கட்ட கணக்காடு
ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு
ஒரு என்ன குழப்பித்தான் அப்படி வைங்க தம்பி அடிக்கும் போறதுல தருவோம் போதும் பார்த்து தரோம்.
ஆயிரத்தி ஐநூறு அறுநூறு எழுநூறு ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம்.
என்ன விஞ்சன வில்லேஜ் ஆ என்ன
தீப ராஜகாளி வாவன்
இதெல்லாம்
தீபன்.
ஏன்னா சந்தையில் இருந்து இன்றைக்கு மீன் கொண்டு வந்து இருக்கணும். இன்றைக்கு கூடுதலாக திருக்க கட்டா மீன் தான் இன்றைக்கு எங்களோட பொற்பதி சந்தையில் கடற்கரையில் வந்து வந்திருக்கு. மாஸ்டர்
படம் இல்ல அவ்வளோ தானே. நீ கதை உடைச்சா அப்ப இந்த சிக்கலா போயிருந்தேன். நான் பிரச்சனை.
என்ன ஒருத்தரும் வந்து கரைக்கு ஒரு திருக்க கொடுத்துருக்காங்க. என்ன சொன்ன ஒரு போட்டு கிட்டத்தட்ட நானூறு கிலோவுக்கு மேலே திருக்க வர மாட்டாங்க. அப்போ தெரிச்ச இடத்த தெரிச்சாக்களுக்கு கரைக்கு ஒரு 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 திருக்க கொண்டு வருகிறோம் பாருங்க.
இவன் எந்த பிள்ளை கிளினிக்கிறான் ஓடி.
கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு திருக்க கரைகளுக்குன்னு சொல்லி கொண்டு போயினோம்.
ஆ இது உங்களை காட்டா
திருக்கு தான் கிடந்தது நானூறு கிட்ட. அந்த திருக்கையை தான் கொண்டு வந்து கொண்டிருக்கணும். இன்னும் திருக்க இருக்கிறதால எடுக்க போயினோம். திருக்க ஒரு பகுதி திருக்க கொண்டு வந்து கொண்டிருக்கணும்.
இவ்வளவு தான் இருக்க கருவலுக்கு முந்நூறு கிலோ பட்டே கொண்டு வராரு.
எல்லாம் கொடுத்துட்டு இப்போ மிச்சத்தை தண்ணிக்க போட்டு கொண்டிருக்கணும்.
ஓடி ஓடி நிக்கிறான்னு தெரியும் தான் உனக்கு.
ம் ஓ சரி. ஆனா இது நாங்களுக்கு ஒரு நூறு கிலோ கிடக்கு. ஆ
இதுக்க மட்டும் என்ன இருக்குல்ல?
இங்கே கட்டா கொண்டு வந்து ஒன்று இருக்கணும் பாருங்க.
போலாம் கிடக்கு.
கொண்டு வந்துட்டு தண்ணிக்கை கழுவிட்டு கொண்டு வரையணும்.
அடே அங்கேயே கிடக்கியா? அது தண்ணிக்கே போட்டு நான் புறாதான் வரணும் போட்டு. நீ போட்டு
தண்ணி கழுத்து கொண்டு வரையணும்.
எடுத்து போட்டு நீ தண்ணிக்க போறியா எங்க போறியா தேவையில்லை.
ஆ இங்க எடுத்து போடலாம் தெரியும் தானே.
எடே நான் இப்ப கிடக்கல
ரைட் இதில் அப்படி போட்டு விடுங்க கோத்தபடி.
ரைட்.
நான் வந்து நான் பெற மாட்டேன், தம்பி தான் பெறுவானா?
அது இவ்வளோ தானா?
இங்கே ரஜினா ராணா வாங்க போய் கொண்டு போகணும்.
பெரிய திருக்கையும் இதில் ஒன்று கிடக்கு.
என்ன மாதிரி கல்லுக்காரரு
அது மச்சான் கொண்டு வந்துடுறார். இவரான் போனவர் தொழிலுக்கு.
ஆ என்ன விலையா?
டேய் அவங்க கொடுத்து விடுங்க, அவங்க விற்கிறோட சேர்த்து விற்கட்டும். நீங்க அப்புறம் இந்த கழிக்கிறாங்க அவங்க தள்ளுக்காரருக்கு வெறுக்க கூடாது, அவங்க இழுத்து பிடிச்சிருவாங்க. அப்புறம்
அதுல கிடக்கு எத்தனை வேணும்? ஏய் எங்க தள்ளுக்காரரே திருக்கிய போடுது.
அதான் சொல்றேன் நான், தள்ளுக்காரர் பண்ணி நான் அப்புறம் கழிக்கிறேன் அது சரிக்கிறேன்.
ஏய் தள்ளுக்காரர் திருக்கிய வாங்க தம்பி. என்னடா தெரிஞ்சாக்கள்
கிட்டத்தட்ட திருக்கையில் வந்து வியாபாரி எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்து தண்ணி க திருக்கையை போட்டு இது கூலருக்காண்டி கருவாட்டுக்காண்டி போடணும். நண்டு கொம்பனி நண்டு ஆயிரத்தி இருநூறுவா. இந்த நண்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூறுவா போகுது கிலோ. இதான் நீலக்காளி நண்டு, கம்பெனி நண்டு.
மோல்ராஜ் மோல்ராஜ்
இப்போ வியாபாரி எல்லாம் மீன் எடுத்துட்டு போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
நான் ஒன்று கிடைக்கிற அப்படின்னு ரெண்டு ஓட்டு கொடுக்குறான். விடுவில்ல
எங்கட ஊர் இறால் தரமனா நிறுத்த ஒன்று இருக்கிறார்.
எங்க விளையாடுது? அவன் டியூட்டியில் உள்ள அப்படியே
ஆ சரி, தரமனை அவர்கிட்ட கொடுத்து இறால் வந்து நிறுத்த ஒன்று இருக்கேன் கூட்டில் இறால்.
அதான் சொல்லு அண்ணா.
மேலே தூக்கி போட்டு வரணும்.
இதில் வந்து கூலர் வந்து கட்டா பாறைகள் வந்து இந்த கூலர் வந்து எடுத்து வந்து நிற்கணும். ஓ எத்தனை கிலோ?
எட்டு ஆள் ரெண்டு
எட்டுண்டால் அதில் ஏழு கிடக்க. ம் இந்த எங்களோட பொற்பதி கடற்கரையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டா தான் எல்லாருக்குமே கிடந்திருக்கு.
ம்
அட நீங்க என்ன எடுத்த சந்தையில எடுத்து விட்டுரு.
ம் உங்களோட இது அண்டைக்கு வந்து எடுத்தவங்க ராஜாக்கு உங்களோட ஜப்பானுக்கு
அதோட ஜப்பான் இல்லையோடா?
யார் மாமா போட்டியெல்லாம் ஜப்பானை பற்றி.
சும்மா விலையை விலை வீட்டை போங்க.
கூட்டி ஏன்
ஜப்பான் ஓடி ஜப்பான் ஓடி தாங்க உங்களுக்கு.
செத்தல் மீன்
மீன் எடுத்துருவோம் மரியாதை பொட்டிலாம் காணும் எடுத்துருவாங்க சொல்லிக்கிறாங்க.
சரி, காணா காணா, அதுக்கு இதுக்கு இடைஞ்சல் போய் தான் வரணும். பத்தொன்பது கிலோ.
நான் நினைச்சதுக்கு ஒரு கிலோ குறைஞ்சிச்சு. இருபது கிலோ. நீ ஒன்றுல தூக்கம் உன்னைய நாங்க எடுத்து விடுறோம். ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற?
ஓ நீ தூக்க, நான் எடுக்கிறேன்.
ஹலோ செல்வம் செல்வம்
என்றாலும்
நீ இப்ப என்ன
அன்றைக்கு மீனை கொண்டு வந்துருக்காங்க. திருக்க மீன் தான் அன்றைக்கு அம்பிட்டு இருக்கு. வந்து திருக்க கிட்டத்தட்ட ஒரு நானூறு கிலோ கிட்ட அந்த போட்டு கிடந்திருக்கு. நல்ல மூ
அஞ்சு அஞ்சு கிலோ, அஞ்சு அஞ்சு நானூறு.
எப்படி எப்படி எவ்வளோ ஓடுவாங்க?
இருபத்தி ரெண்டாயிரம் ரெண்டு கழிச்சு இருபது. சரி சரி, நீ இதை அப்படி நிறுத்தி விடு. இது அஞ்சு ஆறு திருச்சி பதினஞ்சு கிலோ அப்படி நிறுத்து. இருநூற்றம்பது. இங்கே வேற யாரு கொடுக்கும்? இந்த அண்ணா எடுக்க போறீங்களா?
அவன் ராஜே
கிலோவுக்கு அஞ்சூறு ரெண்டு வருங்க.
ஐநூறு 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 ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி ஐம்பது அறுநூறு அறுநூறு அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது அறுநூற்றி ஐம்பது எழுநூறு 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 எழுநூறு.
அற அறநூறு எழுநூறு.
அது பாரு நில்லுங்க. அது எல்லாம் இந்த விலை நான் தருவேன் வந்து. இன்றைக்கு விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அறுக்குடியால விட்டு வாழையால வந்தவங்க ரெண்டு கொண்டு.
கொண்டாங்க நெருக்க திருக்க கொண்டாங்க. பத்து கிலோ ஆகடா கழிச்சு பத்து கிலோ.
இறக்கி போட்டு வச்சு தூக்கி தூக்கி வைங்க.
அந்த அந்த திருப்பி
என்ன அவன் பொல்லாத ஆளுன்னு கதைக்கா
ஒரு நாளைக்கு நின்று பாவம்
வருஷ கடைசிக்கான செய்யறாங்களோ.
கடற்கரையால ஓடுவான் இருக்கு சக்கோட்டை. டேய் மற்ற மற்ற கொண்ட நெருக்கலாம்.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஒரு கட்டை ஒரு கட்டை கொண்ட.
இந்த அதுல இல்ல இல்ல அது இது சரி, இது காணும் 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 டேய் காணும் மாட்டே.
இதுல வச்சு
ஓ எத்தனை கிலோ? எட்டுண்டால் அதில் ஏழு கிடக்க. ம் போம்டா. இந்த மீன் ஒன்றும் இல்லை தானே.
பேர் கூடு கட்டி இருக்கிறார்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நீ என்ன நல்ல வடிவா எடுக்கிறாங்க உனக்குறா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இது குளம் நீட்டுக்குமே இப்படி தான் இறால்கள் கட்டுவாங்க. கட்டித்தான் இந்த கூடு இறால் கட்டித்தான் பிடிப்பாங்க. அந்த இறால் கூட்டத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. என்னண்டு
அஞ்சும் நாலு.
இவர் வந்து மீன் தூக்கி நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோவில் திருக்கியல் தூக்கி களைச்சி போயிருக்கிறான் படியன். இவ்வளோ திருக்கையும் அங்கேருந்து காவி கொண்டு வந்தவர் இவர் தான்.
அந்த வடிக்க போட இதை தூக்கி அப்படியே கொட்டுறாடா. இதான் ஆட்டு.
அதனால் நிறைய சோர்வோட களைச்சி போயிருக்கிறார் பையன்.
அது அவளண்டா.
ரெண்டு வயசுல என்ன அப்படியே தூக்கத்தை.
செய்யறதா?